Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். vijay தமிழக வெற்றி கழகத்தை மூன்றாவது ஆண்டாக இன்று தன்னுடைய கட்சிக்காரர்களை எல்லாம் சந்தித்திருக்கிறார். சந்தித்து அவர் தமிழ்நாடு அரசியல் கள நிலவரம் என்பது திமுகவிலிருந்து ஆரம்பித்து திமுகவிலே முடிந்து விடுகிறது. இதுதான் எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல். இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால அரசியலில் இன்றைக்கு திமுகவை பல பேர் எதிர்த்து அவர்களெல்லாம் ஒரு அரசியல் அதிகார மையமாக மாறியிருக்கிறார்கள். எம்ஜிஆர் முதலமைச்சரானார், ஜெயலலிதா முதலமைச்சரானார், ராமதாஸ் தலைவரானார், இப்படி பல பேர். கடைசியாக வைகோ, சீமான், இப்பொழுது களத்தில் vijay திமுகவை மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் மையமாக, அதிகார மையமாக மாறுவதற்கு அவர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த தயார் நிலைதான் இவரை இந்த மக்களிடம் நெருங்க செய்கிறது. vijay பேசி கொண்டிருக்கிற பொழுது அவருடைய தலைக்கு பின்னால் பெரியார் வந்து போகிறார், அம்பேத்கர் வந்து போகிறார், காமராஜ் வந்து போகிறார், அஞ்சலையம்மாள் வந்து போகிறார். திரைப்படத்தை எப்படி கட்டமைப்பார்களோ அதே போன்று ஒரு கட்டமைப்பு விஜய்க்கு. இதை மக்கள் ஏமா ஏமாறுகிறார்கள். அண்ணாவை பார்த்து ஏமாந்தார்கள், அதன் பிறகு பல தலைவர்களை பார்த்து ஏமாந்தார்கள். எங்குமே உண்மையும் ஒரிஜினாலிட்டியும் இல்லை. இந்த திராவிட இயக்கம் என்பது பெரியாரால் உருவாக்கப்பட்டு தியாகம் செய்து ரத்தம் சிந்தி கருப்பு மெழுகுபர்த்திகளால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் ஏமாற்றக்காரர்களால், மோசடிக்காரர்களால், விளம்பரக்காரர்களால், அரிதார பூச்சிக்காரர்களால் இந்த இயக்கம் இந்த தமிழர்களை எழுபத்தைந்து ஆண்டு காலமாக சாதி, சனாதனம், ஒடுக்குமுறை அத்தனையும் பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடிப்பது, ஏமாற்றுவது, இப்படியாக அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறது. இதிலே சோர்வடைந்தவர்கள் அதிமுகவுக்கு, அதிமுகவிலும் திமுகவுக்கு விரக்தியின் விளிம்பில இந்த மக்கள் மாற்றி மாற்றி வாக்களிக்கிறார். கருணாநிதியினுடைய கோ கோடிகள் கொள்ளை, ஜெயலலிதாவினுடைய அட்டியான முட்டியான மா போட்டுக்கொண்டு ஒரு இருபத்தி ஐந்து முப்பது வயது இளைஞனை தத்தெடுத்து உலகமே போற்றுகிற கின்னஸ் ரெக்கார்டில் வருகிற நூறு கோடி ரூபாய் திருமணம்.
ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை எங்கே ஆரம்பித்து எங்கே முடிந்து போனது? சசிகலாவுடைய குடும்பம் மன்னார்குடியில் சாதாரண லே மருந்து கடை குடும்பம். எப்படி இரண்டு பேரும் ஒரு இருபத்தி ஐந்து வயது இளைஞனை தத்தெடுத்து நூறு கோடி ரூபாய் செலவு செய்வதை இந்த தமிழனம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. சூடு சொரணை உப்பு உரப்பு எதுவும் இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. ஐந்து வருடங்களில் அவன் பல ஆயிரம் கோடிகளை கண்டெய்னர்களை கடத்தி கொண்டு மன்னார்குடிக்கு போய்விட்டான் என்று அவனை சிறையிலே கஞ்சா கேஸில் அவனை சிறையில் அடைக்கிறது. இந்த கூத்துக்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த தமிழகம் இப்பொழுது யாராவது காப்பாற்ற வருவார்களா? ஆபத் பாந்தவன் வருவார்களா? அரசியலை காப்பாற்றுவார்களா? அரசியல் அடைக்கலம் கொடுப்பார்களா? இப்படியெல்லாம் தேடியவர்கள் விஜயை கண்டுபிடித்தார்கள். விஜய அதே சினிமா நடிகன் தான், அதே கேரமன் வேன், அதே நடிகைகளோடு நடிகைகளோடு, அதே லேண்ட் குரூசர் கார் மூன்றரை கோடி ரூபா கார், ரேஞ்ச் ரோவர் மூன்றரை கோடி ரூபா கார், வெயிலே படாத தலைவன், இவனை தலையில் வைத்து கொண்டாடுகிறார். காரணம், வேலுமணியே வெயில வெயில் படுறதில்லை, இந்த பக்கம் நேரு மீது நிழல் படுவதே இல்லை. எல்லாம் ஒரு லட்சம் கோடியோடு கோபான்களாக சேவகம் செய்வதற்கு ஐஜிஎஸ்பி எல்லாம் கைகட்டி நிற்கிறார்கள். கலெக்டர்களெல்லாம் குனிந்து கார் கதவை திறந்து விடுகிறார்கள். இந்த அதிகார மையங்களை பார்த்து பார்த்து சலித்து போனவர்கள் தான் இப்பொழுது ஒரு பெரிய அதிகார மாற்றத்துக்கு தயாராகி திமுகவை தீய சக்தி, அண்ணா திமுகவை ஊழல் சக்தி இப்படி சொல்லுகிற தெம்பும் திராணியும் விஜயிடம் வந்திருப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். எடப்பாடி எதிர்க்கட்சி வேலையை பார்க்கவில்லை. காரணம், இங்கே பல அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், அண்ணா திமுகவில் அலிபாபாவும் நாற்பத்தி எட்டு திருடர்களும், இந்த நாற்பத்தி எட்டு திருடர்கள் நாற்பது திருடர்களை எப்படி எதிர்ப்பார்கள்? வாய்ப்பே இல்லை. இவர்கள் தங்களுக்குள் அடித்த கொள்ளைகளை பங்கு போட்டுக் கொள்வதிலே நீங்கள் இவருக்கு இவர் சளைத்தவர் அல்ல, இவருக்கு இவர் சளைத்தவர் அல்ல. இந்த சூழலில் இவர்களை எப்படி நம்புவது? அதன் விளைவாகத்தான் நீங்கள் அரிதார பூச்சிக்கு வெயில் படாத இந்த விஜயை மக்கள் ஆதரிக்க ஆரம்பிக்கிறார், கூடுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று உன்னிப்பாக பார்க்கிறார்கள். இவரை சுற்றி ஒரு கார்ப்பரேட்டு ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு கார்ப்பரேட் ஜான் ஆரோக்கியசாமி, இரண்டு கார்ப்பரேட்டுகளும் உருவாக்குகிற நபர் தான் விஜய். இந்த இரண்டு கார்ப்பரேட்டுகள் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இருந்து புது கார்ப்பரேட்டு நிறுவனம் உருவாக்குகிற நபர் தான் இந்த பா விஜய், இந்த விஜய். இந்த விஜயை கொக்கோ கோலா கம்பெனியினுடைய பழைய ட்ரெண்டிங் சீஃப் ஜான் ஆரோக்கியசாமி, ஐந்து லட்சம் கோடியை லா கள்ளலாற்றி அடித்து மக்களை சுரண்டி இருநூத்தி எண்பது வழக்கு சிபிஐ நிலுவையில் வைத்திருக்கிற ஆதவ் அர்ஜுனாவுடைய குடும்பம் இரண்டு பேரும் புதுதாக விஜயை உருவாக்குகிறார்கள். இவர்கள் உருவாக்குற விஜய் எப்படி இருப்பார்? திமுக அதிமுக மீது உள்ள வெறுப்பு அப்படியே வாக்காக மாறுகிறது. விஜயனுடைய தாயும் தந்தையும் ஜக்கி வாசுதேவுடைய ஆசிரமத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த காரணத்தையும் மட்டும் விட்டு விடாதீர்கள். தேர்தல் முடிகிற வரை தந்தை ஏதாவது சொல்லி அது கொளுத்தி போட்டு விஜய் சமூக விரோதிகள் கட்டுப்பாட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார், பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறார், இப்படியெல்லாம் கருத்து சொல்லுகிற சந்திரசேகரிடம் சோபாவிடம் இருந்தும் நீங்கள் எந்த அரசியலும் விஜய் யாரோ யாரா மனைவி, குழந்தை, குட்டி, அப்பா, அம்மா அத்தனை பேராலும் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை சுற்றி இருப்பவர்களெல்லாம் தீயவர்கள், தீய சக்தி என்று சொல்லுகிற விஜயை சுற்றி தீய சக்தி இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் கருத்து சந்திரசேகர் சொல்லி பெரிய செய்தியாகி கொண்டிருக்கிறது. ஆதலால் மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிற, இரவிலே பெண்கள் கத்திக்கொண்டே இருக்கிற, பல பெண்கள் மரணம் அடைந்து கிணத்து குப்பை தொட்டியில கிடக்கிற இந்த சட்டவிரோத ஜக்கி ஆசிரமத்தில் சந்திரசேகர் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். தப்பி வந்துவிடக்கூடாது, கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இப்படி அவருக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. இது பாஜக ஆதரவு இல்லாமல் விஜயால் இயங்க முடியாது என்பதற்கான ஆதாரம் அப்பாவும் அம்மாவும் ஜக்கி பாதுகாப்பிலே. அங்கே அவர்கள் அரசியலை பற்றி எந்த கருத்தும் சொல்லிவிடக்கூடாது. இதுதான் இப்பொழுது விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நெருக்கடி. திமுகவை எதிர்ப்பதுதான் அவனுடைய பிரதான வேலை. திமுகவுடைய சிறுபான்மை முஸ்லீம் கிறித்துவர்கள், ஆர்சி கிறித்துவர்கள், பெந்தகோஸ் கிறித்துவர்கள், இவர்களெல்லாம் விஜய் பக்கம் வாக்கை மடைமாற்ற வேண்டும். சிஎஸ்ஐ கிறிஸ்துவர்கள் அத்தனை கிறித்துவர்களும் மடைமாற்ற வேண்டும். மேட்டுக்குடி ஆர்சி நடுத்தர வர்க்கம், சிஎஸ்ஐ மீனவர்கள், பெந்தகோஸ், மூன்று கிறித்துவ அடுக்குகள், மூன்று கிறித்துவ அடுக்குகளும் விஜய் பக்கம் மடைமாற்றுவதற்காக இப்பொழுது விஜய் களத்திலே இறக்கிவிடப்பட்டிருக்கிறார். திமுக எதிர்ப்பு வாக்கு அதிமுகவுக்கு வருவதை சில தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடாது. நேரடியாக விஜய்க்கு வந்து விட வேண்டும். காரணம், விஜய் திமுகவை தீய சக்தி தீய சக்தி எடப்பாடி சொல்லலை, எடப்பா வேலுமணி சொல்லலை, தங்கமணி சொல்லலை, வீரமணி சொல்லலை, விஜய் சொல்லுகிறார். அப்போ விஜய் திமுகவை எதிர்த்து நிற்பார். இந்த கணக்கு தான் விஜயை ஒரு வாக்கு வங்கியாக மாற்றுகிறது. இங்கு திமுக அண்ணா திமுகவை யார் எதிர்க்கிறார்களோ, எதிர்ப்பதை போல் நடிக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்கு விழும். இந்த மக்கள் நடிப்பை நம்பி எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஏமாறுகிற மக்கள். ஆகையால் இந்த வாக்கு வங்கி தான் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக விஜய்க்கு வர இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது, அதில் எந்த மா மாறுபட்ட கருத்தும் இல்லை. காரணம், இவர்களுக்கு வாக்கு தேவை என்றால் பாஜக ஆர்எஸ்எஸ் சங்கி சங்கிகளுக்கு அதிமுகவோடு விஜயை இணைத்தால் அது முஸ்லீம் சரி கிறித்துவர் வாக்கு வங்கி நீங்கள் அப்படியே எங்கே மாறிவிடும், திமுக பக்கம் போய் சாரு சா சார்ந்து விடும். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு கணக்கு, திமுக அதிமுக வாக்கு வங்கி அரை சதவீதம் என்று கருணாநிதியை கொளுத்தி போட்டார். ஆனால் ஒம்பது சதவீதம் வாக்கு வித்தியாசம். ஒம்பது சதவீத வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்குகளை பிரித்து பார்த்தால் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒம்பது சதவீத வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் திமுக தோல்வி அடைந்தது. அதிமுக ஒம்பது சதவீத வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஆறரை கோடி என்றால் ஒம்பது லட்சம், அறுபது லட்சம் பேர் திமுகவுக்கு அதிமுகவுக்கான வாக்கு வித்தியாசம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே மூணரை சதவீதமாக குறைந்து விட்டது. இப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் அது பெரும் வாக்கு சதவீதம் விஜய் பெற்று திமுக வெற்றி சந்தேகத்திற்கு இடமாகி போனது. அரசு அதிகாரிகளெல்லாம் திமுகவை ஆட்சிக்கு வருவதற்கு வேலை செய்ய இயங்குகிறார்கள். ஊடகங்கள் எல்லாம் ப விலைக்கு வாங்கப்பட்டது. அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், சமூக வலைதளம் அத்தனை திமுகவுடைய கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. எந்த உண்மையும் மக்களிடம் போய் சேரவில்லை. துணை நடிகைகளெல்லாம் நீங்கள் நிருபராக ஆங்கராக மாறி இருக்கிறார்கள். எங்கே போய் சொல்லுவது? பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவிகளுக்கு எடுக்கக்கூடிய விளம்பர படத்தில் நீலப்பட நடிகை நீலப்பட நடிகைகளெல்லாம் நடிக்கிறார்கள் திமுக ஆட்சியில். அதை கூட பார்க்க ஆள் இல்லை.
இது இந்த சூழல் இப்போ விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு முகமாக மாறிக்கொண்டு வருகிறது. நடுநிலை வாக்காளர்கள் இப்போ விஜய் பக்கம் சா சாருவதை தவிர சாய்வதை தவிர வேறு வழி இல்லை. திமுக அதிருப்தி ஓட்டு அதிமுகவுக்கு போகக்கூடிய சூழல் மாறி போய்விட்டது. அது விஜயை நோக்கி பயணப்பட ஆரம்பித்தது. காரணம், விஜய் திமுகவை மூர்க்கமாக எதிர்க்கிறார், தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி என்று அடித்து சொல்லுகிறார். இது விஜய் பக்கம் அதிமுகவுக்கு போடுவதனால் எந்த பலனும் இல்லை. அவர்களும் ஒரு ஊழல் ஊழல் செய்கிறார்கள். ஆகையால் இந்த வாக்கு வங்கி விஜயை நோக்கி எப்படியாவது ஈர்த்து விட வேண்டும் என்று பாஜக மூளையில் உதிர்த்த இந்த அரசியல் தான் இப்போ தமிழ்நாட்டு அரசியலாக பார்க்கப்படுகிறது. பாஜக எப்படியும் இந்திய அரசியலையே மானிட்டர் செய்கிற ஒரு மாபெரும் இயக்கம். தமிழக அரசியலை, அது குறிப்பாக திமுகவை எப்பாடுபட்டாவது இந்த தேர்தலில் வீழ்த்திவிட வேண்டும், இதுதான் அவர்களுடைய எண்ணம். அதன் அடிப்படையில் இப்பொழுது திமுக எதிர்ப்பு வாக்குகள் அத்தனையும் விஜய்க்கு மடைமாற்றம் செய்கிற வேலையை விஜயினுடைய தரப்பு பாஜகவினுடைய ஆலோசனையின் பேரில் செய்து கொண்டிருக்கிறது, சுயேட்சையாக செய்து கொண்டிருக்கிறது. திமுகவையும் விமர்சிக்கிறார், அதிமுகவையும் விமர்சிக்கிறார். ஆனால் பாஜக பக்கம் போவதே இல்லை, பாஜக பக்கம் பார்ப்பதே இல்லை. இதுதான் அவருடைய இந்த மாபெரும் அரசியலுக்கான அஸ்திவாரமாக்கப்படுகிறது. இதை விஜய் தொடர்ந்து தேர்தல் வரை நீடித்தால் திமுக அதிருப்தி வாக்குகள் விஜயை தாண்டி அதிமுகவுக்கு போவது தடுக்கப்படும். அதிமுக திமுக எதிர்ப்பை ஐந்தாண்டு காலம் செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? ஐந்தாண்டு காலம் செய்தால் ஏறக்குறைய அமைச்சர்கள், நீங்கள் நாற்பது அமைச்சர்களும் சிறையில் இருக்கணும். நாற்பது அமைச்சர்களும் அதிமுகவுக்கு பெட்டிகளை அனுப்பி சமரசம் செய்து கொண்டார்கள். ஆக பெட்டி அதிமுகவிடம் திமுகவிடம் போகிறது, திமுகவிடம் இருந்து அதிமுகவிடம் போகிறது. இதுதான் பெட்டி அரசியல். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் அதே அதிகாரிகளை வைத்து அதே ஊழலை, ஆள் தான் மாறி இருக்கு. இங்கே நேரு, இந்த பக்கம் வே வேலுமணி, இரண்டு பேரும் பங்குதாரர்கள். இப்படி ஒவ்வொரு மாவட்ட அமைச்சரும் அந்த அமைச்சரோடு பங்குதாரர்களாக பார்ட்னர்களாக அத்தனை தொழிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் மக்கள் விஜயினுடைய வாக்கு வங்கி, விஜயினுடைய ஆதரவு, அந்த ஆதரவு மட்டும் ஏறிக்கொண்டே போவதனுடைய ரகசியம் இதுதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.